எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி ஒரு முடக்கத்தான் கீரை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முடக்கத்தான் கீரை வந்து நல்ல ஒரு கொடி வகையை சார்ந்த ஒரு கீரை தான் இது. இதில் வந்து நிறைய கசப்பு நல்லா இருக்கும். பட் ஆனால் நிறைய நன்மைகள் நிறையா இருக்குது. இதை வந்து நம்ம வந்து தோசை அப்புறம் அடை அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து சூப் மாதிரி செய்கிறேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி நல்லா லேசாக சூடானதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தக்காளி பழம், அதாவது ஒரு தக்காளி பழம் அளவு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 2 பூண்டு பல், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி அந்த தண்ணியில் கலந்துக்கிட்டேன். அது கூடவே நல்லா கழுவி அந்த குச்சிகளெல்லாம் நீக்கிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த முடக்கத்தான் கீரையும் அதோட நான் சேர்த்துக்கிறேன். இது ரொம்பவே கசப்பாக தான் இருக்கும். ஸோ இதை விட அளவு நீங்கள் கம்மியாக கூட போட்டுக்கலாம். நான் இந்த அளவு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரொம்ப கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி அப்படிலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீரையோட கசப்பு தன்மை இன்னுமே ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நான் வந்து வேக வச்சு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இந்த கீரையை நம்ம ரெகுலராக சாப்பிட்றதுனால மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணை வந்து இந்த கீரைனே சொல்லலாம். முடக்கு வாதத்தை போக்கக்கூடியது. வாத நோய்களுக்கும் ஒரு தீர்வு வந்து இந்த கீரை பயன்படுத்துறது நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து நல்லா இடிக்கிற கல்லை இடிச்சிட்டு அதையும் இந்த கீரையோடு சேர்த்து இது நல்லா கொதிக்க வச்சிட்றேன். இப்போ இது நல்லா இன்னும் கொஞ்சம் கொதித்து வரணும். கொதித்து வர தண்ணி விட்டுறலாம். அந்த சாறு இறங்குனா தான் நம்ம அந்த தண்ணி ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும் கர்ப்பப்பை நோய்களை வந்து சரி பண்ணுறதுக்கும் இந்த முடக்கத்தான் கீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கீரையை ரெகுலராக எடுக்கிறதுனால சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளுமே வந்து சரியாகுது. ஸோ சூப்பராக நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு இதை வந்து இந்த ஜல்லடையில் வச்சுட்டு அப்படி நீங்கள் நல்லா மசிச்சு விட்ருங்க. இதில் இருக்க அந்த பூண்டு அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா வெந்து இருக்கும். பட் ஆனால் அது வந்து உங்களுக்கு மசியாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா இந்த கரண்டியை வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்ருங்க. நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு அரைஞ்சி நல்லா கிரைண்ட் ஆகும். பட் ரொம்ப கசப்பாக இருக்குங்கிறதுனால நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன். இதை நல்லா மசிச்சு நல்லா அந்த இலையில இருக்க சாரெல்லாம் நல்லா இறங்குற மாதிரி நல்லா மசிச்சு விட்ருங்க. இப்போ பாருங்கள், அதில் இருக்க அந்த பூண்டு எல்லாத்தையுமே நான் நல்லா வந்து மசிச்சு அப்படியே ஸ்மாஷ் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதாங்க, சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நாம் வந்து இதை வந்து குடிச்சிக்கலாம். ஸோ சூப்பரான முடக்கத்தான் சூப்பு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பு அப்படின்னா இந்த முடக்கத்தான் சூப் சொல்லலாம். குழந்தைங்க ரொம்ப கசப்பாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா அளவு கொஞ்சமாக குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கசப்பு அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.